ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் மட்டும் ஆதிபுரீஸ்வரருக்கு 3 நாட்கள் கவசம் திறக்கப்பட்டு புனுகு சாம்பிராணி தைலாபிஷேகமும் மகா அபிஷேகமும் நடைபெறும். திருவொற்றியூரில் உள்ள தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோயில் 2000 ஆண்டுகள் பழமையானது. பிரசித்தி பெற்ற இந்த கோவில் வளாகத்தில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் ஆண்டு முழுவதும் கவசத்துடன் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் மட்டும் ஆதிபுரீஸ்வரருக்கு 3 நாட்கள் கவசம் திறக்கப்பட்டு புனுகு சாம்பிராணி தைலாபிஷேகமும் மகா அபிஷேகமும் நடைபெறும். இந்த ஆண்டுக்கான விழா டிசம்பர் 14ஆம் தேதி மாலை ஆரம்பித்து டிசம்பர் 16ஆம் தேதி இரவு 8 மணி வரை நடைபெறுகிறது. இந்த நாட்களில் ஆதிபுரீஸ்வரரை கவசமின்றி பக்தர்கள் தரிசிக்கலாம். டிசம்பர் 16ஆம் தேதி இரவு அர்த்த ஜாம பூஜைக்கு பின் ஆதிபுரீஸ்வரருக்கு மீண்டும் கவசம் அணிவிக்கப்படும். ஆண்டுக்கொரு முறை 3 நாட்கள் மட்டுமே ஆதிபுரீஸ்வரரை கவசமின்றி தரிசிக்க முடியும் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் நமச்சிவாயா.